mahathmagandhi பிறப்பு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி எட்நூற்று அறுபத்தி ஒன்பது அன்று குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தரில் பிறந்தார். தாய்மொழி குஜராத்தி. மனைவி கஸ்தூரிபாய். கல்வி சட்டம் படித்து பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். தென்னாப்பிரிக்காவில் பணி. சட்டப்படிப்பை முடித்த பிறகு தென்னாப்பிரிக்காவில் தனது வாழ்க்கையின் ஒரு முக்கிய பகுதியை கழித்தார். அங்கே இனவெறிக்கு எதிராக போராட சத்தியாகிரகம் என்ற வழிமுறையை உருவாக்கினார். இந்தியா திரும்புதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இந்தியா திரும்பி இந்திய விடுதலை போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். முக்கிய கொள்கைகள் அகிம்சை, வன்முறையற்ற எதிர்ப்பு மற்றும் சத்தியாகிரகம், உண்மையை பற்றி கொள்ளுதல் ஆகியவை அவரது போராட்ட முறையின் அடிப்படையாகும். முக்கிய போராட்டங்கள் ஒத்துழையாமை இயக்கம், நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், தண்டி யாத்திரை, உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, வெள்ளையனை வெளியேறு இயக்கம், குவிட் இந்தியா மூவ்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. பட்டங்கள். மகாத்மா என்ற பட்டத்தை ரவீந்திரநாத் தாகூர் வழங்கியதாக கூறப்படுகிறது. தேசப்பிதா என்று முதன் முதலில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அழைத்தார். சுயசரிதை சத்திய சோதனை, the story of my experiment with truth என்பது இவரது சுயசரிதையாகும். இவர் தனது தாய்மொழியான குஜராத்தியில் எழுதினார். இறப்பு ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்று படுகொலை செய்யப்பட்டார். அவரது பிறந்த நாள் அக்டோபர் இரண்டு இந்தியாவில் காந்தி ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது.